சின்ன ஆள் வேற பெரிய பெரிய சட்டையை போட்டு வந்துட்டாள். அக்கடை சலூன் நேம் வந்து AK. Hi guys, good morning, welcome to நம்ம photographer சேனல். இப்போ என்ன டைம்னு பார்த்தீங்கன்னா 4:40. இந்த 4:40க்கு எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ ஷூட்டுக்கு போகிறோம் ட்ரிங்கோவில். அது இந்த டைமில் ஏன் போகிறீங்கன்னு கேட்பீங்க, விளங்குது. இந்த டைமில் ஏன் போகிறோம்னா தான் இந்த டைமில் அந்த அக்கா மேக்கப் பண்ணுறாங்க. கூடுதலாக எல்லா பியூட்டிஷனும் இந்த டைமில் மேக்கப் பண்ணுவாங்க மார்னிங்கு. ஸோ மார்னிங் வெயில் வரத்துக்கு முந்தி, சன்ரைஸ் வரதுக்கு முந்தி ஃபோட்டோ ஷூட் எடுக்கணும். இப்போ அதுதான் போகிறோம். காய்ஸ், சரியா இப்போ வந்து 5:30க்கு வந்துட்டோம், லொக்கேஷன் வந்துட்டோம். காய்ஸ், என்ன விளக்கங்கடா, மழை பெஞ்சிடுச்சு. ஸோ அந்த தேயில வந்து உட்காந்துட்டேன். காய்ஸ், மழை வந்து நிச்சாம கொஞ்சம் கொஞ்சமாக தூரிக்கிடுச்சு. இப்போ அந்த அக்கா கால் பண்ணோம், என்ன அக்கா செய்யணும்னு சொல்லி. அந்த அக்கா சொன்னாங்க, நீங்கள் வந்து ஷொப்புக்கு வாங்க, பார்த்துட்டு அங்கே இருந்து எல்லாரும் முன்னே கிளம்புவோம். மழை அங்கே மழை அங்கே கொஞ்சம் இல்லைன்னு சொன்னாங்க. இப்போ அங்கே பேசிட்டோம், அங்கே இது கண்டினியூ பண்ணுறேன். என்னது?
ஹாய் காய்ஸ், பாருங்க நம்மளோட தலைவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஃபோட்டோ பிடிக்க வேண்டிய நிலைமையா இருக்குன்னு தீயா வேலை செய்கிறாப்புல.
காய்ஸ், அக்கடை சலூன் எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா லிங்க நகரில் ஐஓசிக்கு முன்னுக்கு இருந்துச்சு. ஸோ அக்கடை மேக்கப் வந்து பாருங்க, உண்மையாகவே நல்லா இருந்துச்சு அக்கடை மேக்கப் வந்து. ஸோ நீங்கள் அக்காடை புக் பண்ணுறேன்டா டிக்டாக்ல நம்பர் போடுவேன், பார்த்து அக்கா கனெக்ட் பண்ணிக்கலாம். காய்ஸ், இப்போது ஃபஸ்ட்டு ஷூட் முடிஞ்சிட்டு இப்போது அடுத்த ஷூட் ஒன்று வந்துச்சு. இப்போ அதுக்கு தான் போகிறோம். ஸோ இப்போ அதுவும் பாருங்க, அதையும் பாருங்கள். அது நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விடுங்க. காய்ஸ், ஒரு மாதிரியாக செகண்ட் ஷூட் வந்துட்டோம் கோணத்தில் கோயிலுக்கு. ஸோ முடிஞ்சிட்டு
ரிசல்ட்ஸை போடுறோம், பாருங்க.
கொஞ்சம் போகிறோம் பாருங்கள். என்னடா ஷூட் பண்ணுறதையும் காட்டுவேன், அதையும் பாருங்கள்.
தலைவர், இந்த ஷூட்டை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
செஞ்சுட்டாங்க வச்சு வெயில் வேலா.